அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களும் சகோதரிகளும், நம் வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் பல ஆசைகள் இருக்கின்றன. சில ஆசைகள் நம் மனதில் அமைதியாக மறைந்து கிடக்கின்றன. சில தேவைகள் நம்மை இரவு பகல் கவலையில் ஆழ்த்துகின்றன. ஒரு வேலை கிடைக்க வேண்டும், கடன் தீர வேண்டும், குடும்பத்தில் சமாதானம் நிலைக்க வேண்டும், நோய் குணமாக வேண்டும், பிள்ளைகள் நல்ல வழியில் செல்ல வேண்டும் என்று எண்ணற்ற ஹாஜத்துக்கள் நம் உள்ளத்தில் சுற்றித் திரிகின்றன. இவ்வாறான நேரங்களில் ஒரு முஃமினின் மிகப்பெரிய ஆயுதம் துஆவும் நபில் தொழுகையும் அல்லாவின் திருநாமங்களை நினைவுகூர்வதுமே ஆகும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பல வழிகளை காட்டியுள்ளான். அவற்றில் மிக அற்புதமான ஒரு வழி ஹாஜத் நபில் தொழுகை. இந்த அமல் மனமாற செய்தால், நம்பிக்கையுடன் செய்தால், அல்லாவின் அனுமதியால் நம் ஹலாலான தேவைகள் நிச்சயமாக நிறைவேறும். இது ஒரு சாதாரண செயலல்ல. இது மனசாட்சியுடன், முழு நம்பிக்கையுடன், முழு பணிவுடன் செய்ய வேண்டிய ஒரு இபாதத். இந்த அமலை செய்ய முன் முதலில் நாம் நன்றாக குளித்து தூய்மையாக இருக்க வேண்டும். சுத்தமான அழகான ஆடையை அணிய வேண்டும். இயன்றால் நறுமணம் பூசிக்கொள்ளலாம். வெளிப்புற சுத்தம் போலவே உள்ள சுத்தமும் அவசியம். மனதில் இருக்கும் அகங்காரம், சந்தேகம், அவசரம் ஆகியவற்றை விட்டு விட்டு முழுமையாக அல்லாவின் முன் நிற்பதற்கான மனநிலையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன்பின் கிப்லாவை நோக்கி அல்லாஹ்வுக்காக 2 ரகாத் ஹாஜத் நபில் தொழ வேண்டும் என்று மனதில் நியத் கொள்ள வேண்டும். நியத் என்பது வாயால் சொல்ல வேண்டியது அல்ல, மனதில் உறுதியாக வைத்துக் கொள்வதே நியத். என் இந்த தேவைக்காக, அல்லாவின் திருப்திக்காக இந்த 2 ரகாத் ஹாஜத் நபில் தொழுகின்றேன் என்று மனதில் நினைத்து தொழ வேண்டும். தொழுகையை அமைதியாகவும் கவனமாகவும் நிறைவேற்ற வேண்டும். ஒவ்வொரு ஆயத்தையும் உணர்ந்து ஓத வேண்டும். சுஜூதில் நம் இதயத்தை முழுமையாக அல்லாவின் முன் வைக்க வேண்டும். 2 ரகாத் தொழுகை முடிந்தவுடன் உடனே எழுந்து செல்லாமல் துஆக்காக அமர வேண்டும். இப்போது நாம் செய்யப் போகும் திக்ர் மிகவும் அருமையானது. முதலில் 11 முறை தரூத் இப்ராஹீமியை ஓத வேண்டும். தொழுகையில் ஓதப்படும் அதே தரூத்.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
இந்த தரூத்தை 11 முறை அமைதியாகவும் மரியாதையுடனும் ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து அனுப்புவது துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் மிகப்பெரிய காரணமாகும். அதற்குப் பிறகு 202 முறை யா முஹைமினு என்று ஓத வேண்டும். யா முஹைமினு என்பது அல்லாவின் அழகிய நாமங்களில் ஒன்று. அனைத்தையும் காக்கின்றவன், பாதுகாக்கின்றவன், கண்காணிக்கின்றவன் என்ற அர்த்தம் கொண்டது. இந்த திருநாமத்தை 202 முறை முழு கவனத்துடன் மனம் சிதறாமல் ஓத வேண்டும்.
يا مهيمن يا مهيمن يا مهيمن يا مهيمن يا مهيمن يا مهيمن.
இவ்வாறு 202 முறை எண்ணிக்கையை கவனித்து ஓத வேண்டும். ஒவ்வொரு முறை ஓதும்போதும் என் நிலையை அல்லாஹ் அறிந்தவன், என் கஷ்டத்தை அல்லாஹ் காண்பவன், என் தேவையை அல்லாஹ் நிறைவேற்ற வல்லவன் என்று மனதில் நம்பிக்கை இருக்க வேண்டும். 202 முறை முடிந்த பின் மீண்டும் 11 முறை தரூத் இப்ராஹீமியை ஓத வேண்டும். இதன் பிறகு தான் முக்கியமான தருணம். இப்போது மனம் உருகி கண்ணீர் வருமளவிற்கு பணிவுடன் அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். உங்கள் தேவையை தெளிவாக அல்லாஹ்விடம் சொல்லுங்கள். யா அல்லாஹ், இந்த ஹலாலான ஹாஜத்தை எனக்கு நல்குவாயாக என்று வேண்டுங்கள். பெற்றோர், குடும்பம், உம்மத் எல்லோருக்கும் நன்மை வேண்டுங்கள். துஆ என்பது ஒரு முஃமினின் உயிர். இந்த முழு அமலை தொடர்ந்து 21 நாட்கள் செய்ய வேண்டும். ஒரு நாள் செய்து விட்டு பின்பு விடக்கூடாது. பொறுமையுடன் நம்பிக்கையுடன் ஒரே நேரத்தில் செய்ய முயற்சிக்கலாம். 21 நாட்கள் முடியும் வரை நம் மனம் தளரக்கூடாது. இன்று பலன் கிடைக்கவில்லை என்று எண்ணக்கூடாது. அல்லாஹ் சரியான நேரத்தில் சரியான முறையில் நமக்கு நல்லதை மட்டுமே கொடுப்பான். இந்த அமலை எவர் ஒருவர் மனமாற செய்து வருகிறாரோ அல்லாஹ் அவர்களின் ஹலாலான ஆசையை நிச்சயமாக நிறைவேற்றுவான் என்ற நல்ல நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நம் தேவைகள் நிறைவேறாமல் இருந்தாலும் கூட இந்த திக்ர் மற்றும் தொழுகையின் மூலம் நமக்கு பல மறைநன்மைகள் கிடைக்கின்றன. மன அமைதி கிடைக்கும், கவலை குறையும், உள்ளம் தெளிவடையும், அல்லாஹ்வுடன் நம் தொடர்பு வலுப்படும். அன்புகளே, வாழ்க்கையில் எந்த பிரச்சினை வந்தாலும் மனிதர்களை மட்டும் பற்றிக் கொள்ளாமல் முதலில் அல்லாஹ்வை பற்றிக் கொள்ளுங்கள். துஆ செய்யுங்கள், நபில் தொழுங்கள், திக்ர் செய்யுங்கள். அல்லாஹ் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டான். நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அவன் போதுமானவன். இன்றைய இந்த அமல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். ஒருவரின் வாழ்க்கையில் நன்மை ஏற்பட காரணமாக நீங்கள் இருக்கலாம். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மேலும் இஸ்லாமிய பயனுள்ள பதிவுகளை தொடர்ந்து பெற Subscribe செய்ய மறக்காதீர்கள். அல்லாஹ் தாலா நம் எல்லா ஹலாலான ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி நம் துஆக்களை ஏற்று நம் வாழ்க்கையில் பரக்கத் அளிப்பானாக. ஆமீன்.